சேரன் அப்படின்ற கேரக்டர் ஃப்ரம் ayyanarthunai கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கேரக்டர் தான் இருக்கும். நேற்று எபிசோடில் OMG, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் சேரன் தான். நேற்று எபிசோட் ஃபுல்லாக சேரன் தான். எனக்கு வந்து நேற்று வந்து ஐயோ அட்வர்டைஸ்மெண்ட் போடாமல் கொஞ்சம் காட்டுங்களேன் அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்த ஸ்க்ரீனுக்குள்ளேயே போயிட்டேன் நான். ஏன்னா சேரன் நடித்த நடிப்பு அப்படி, அவர் சொன்ன dialogue, our the way of narration எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. நேற்று ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. அவர் வந்து கார்த்திகாவை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சாராம். பட் ஆனால் கல்யாண கோலத்தில் பார்த்துட்டேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகாவை பார்த்துட்டு கார்த்திகா பார்க்குற வரைக்கும் சுகமாக இருப்பார். பார்த்த உடனே அப்படியே ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு டாட்டா சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு சேரன் ஆக்ட் பண்ணது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் உட்காந்துருவாங்க. அப்புறம் நிலா வருவாங்க, என்ன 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 ஆச்சுன்னு சாப்பிட்டியாப்பா, சாப்பிட்ட தண்ணி குடிப்பார். அதுக்கு அப்படியே அவர் நிதானத்தில் இல்லாமல் ஒரு அப்படியே இருப்பார். அவருக்கு அழுக வருது, பட் ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் நிலா வந்து சேரன் கை மேலே கையை வச்ச உடனே he starts to cry. அது இந்த சீன் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிலாவும் பார்த்தீங்கன்னா அண்ணன் அப்படின்னு கையை வைப்பாங்க. அவர் திருப்பி அவர் நிலா கை மேலே அவர் கையை வச்சுட்டு அழ ஆரம்பிப்பார் பாருங்க. ஐயோ செம்ம ஆக்டிங் ரியலி. அதுக்கப்புறம் சேரன் சொன்ன ஒரு ஒரு டைலாக் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதாச்சும் அவள் வந்து இப்போன்ட்டு இல்லைப்பா, எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து அவங்க வீட்டில் எது சமைச்சாலும் ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துன்னு வந்து எனக்கு சாப்பிடுங்க மாமா அப்படின்னு சொல்லுவாள். எனக்கு அதுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். நான் அவளை பிடிக்கும்னு நான் ஒரு தடவை கூட சொன்னது கிடையாது, இப்போ தோந்து சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவார் சேரன். அதே மாதிரி அந்த சேரன் சொன்ன இந்த டைலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னா, டெய்லி அவள் வீட்டுக்கு வருவாப்பா, வந்துட்டு போனதுக்கப்புறம் அவள் கூட இருந்த அந்த சந்தோஷமான நிகழ்வுகளை வந்து நான் என் மனசுக்குள்ளே ஓட்டி பார்த்துட்டு நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னாரு பாருங்க. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து நம்ம எல்லாரும் பண்ணுற ஒரு விஷயந்தான் இல்லைங்களா. இப்போ நம்ம ஃபேவரட் பர்சன்ஸ் கூட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஹாப்பி மூமெண்ட், நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு ஹாப்பி மூமெண்ட் நடந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக எல்லா நிகழ்வும் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மனசில் அந்த இதை வந்து நம்ம ஓட்டி பார்ப்போம் இல்லைங்களா. அது அவர் சேரன் சொல்லும் போது ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த சீன் வந்து. ஸோ எனிவே நேற்று வந்து சேரன் மனசுக்குள்ளே என்ன என்ன இருந்துச்சோ எல்லாத்தையும் வந்து அழுது அவர் வந்து சொல்லிட்டாரு நிலா கிட்ட. ஸோ இதில் என்னென்னா நிறைய பேருக்கு என்னென்னா, இவ்வளோ அழறியே நீ, அப்போ உனக்கே வந்து தாலி கட்டுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது, அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலையே அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா, சேரனுக்கு கார்த்திகாவை பிடிக்கும் தான், கார்த்திகாவுக்கும் சேரனை பிடிக்கும் தான். சேரன் வந்து ரியாலிட்டி அப்படின்ற ஒன்றை நல்லா வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிட்டாரு. இப்போது அன்னைக்கு தாலி கட்டும் போது கூட கார்த்திகா கிட்ட சொன்னார் இல்லைங்களா, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் உங்கள் அம்மா அப்பாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னா நீ சந்தோஷமாக வாழ்வியானா, அது கார்த்திகாவும் என்ன சொன்னாங்க, இல்லை அவங்க தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஸோ அதுதான் இப்போது சேரனே தாலி கட்டியிருந்தா கூட உங்கள் அம்மா அப்பா கண்டிப்பாக அவமானத்தில் ஏதாவது பண்ணியிருந்திருப்பாங்க, இல்லை ஏதாச்சும் ஆகியிருக்கும் இல்லைங்களா, அவமானப்பட்டிருப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அப்போ கார்த்திகா என்ன பண்ணுவாங்க, அழுதுனே தான் இருக்கணும். ஸோ சந்தோஷமாக வாழவே முடியாது இல்லை. ஸோ அந்த ரியாலிட்டியை வந்து சேரன் புரிஞ்சுக்கிட்டு அவர் நடந்துக்கிறாரு. ஸோ இதுதான் வந்து சேரனோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்திருக்கு. அதே மாதிரி நேற்று சேரன் சொன்னதில் வந்து கார்த்திகா தான்ப்பா எங்களை வந்து ஒரு மனுஷனாக ஃபஸ்ட்டு பார்க்க ஆரம்பிச்சா அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி ஒரு வாட்டி கார்த்திகா வந்து நிலா கிட்ட பேசியிருக்காங்க இல்லைங்களா. அப்போ கார்த்திகா சொல்லியிருக்காங்க, எனக்கு அங்கே சேரன் மாமா மட்டும்தான் என்னை மதித்து எனக்கு பேசுவார், அதனாலே எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சேரன் சொன்னார் இல்லைங்களா, நான் வந்து கார்த்திகா கிட்ட எனக்கு பிடிக்கும்னு நான் சொல்லியிருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு அப்போ டக்குன்னு அந்த காதலர் தினம் மூவிலேருந்து அந்த லைன் தான் ஞாபகம், லிரிக் தான் ஞாபகம் வந்துச்சு. காதல் என்னும் சொல்லை நானும் சொல்லவில்லை, சொல்ல வந்த நேரம் காதல் என்னிடத்தில் இல்லை அப்படின்ட்டு. அது நான் ஸ்டேட்டஸ் கூட வச்சுருந்தேன், ஸ்டோரி கூட வச்சுருக்கேன் பாருங்களேன். அதுக்கு பர்ஃபெக்டாக எனக்கு நிறைய ரிப்ளை வந்துச்சு, அந்த சீனுக்கும் அந்த சாங் லிரிக்கும் செம்மையாக இருக்குது அப்படின்ட்டு. எனிவே இதுக்கப்புறம் சேரனுக்கு கார்த்திகாவை விட பெட்டராக யார் வரப்போகிறாங்க அப்படின்றத பார்க்கறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். Let's see பார்ப்போம். நேற்று யாரெல்லாம் என்ன மாதிரி எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி சீரியலை பார்த்தீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.